அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நாம் கடந்து வருவோம். ஹல்லேலூயா. பக்கத்துல யார் இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. நம்ம ஜெபிக்கும்படியாய் வந்திருக்கிறோம், தேவனோடு பேசும்படியாய் வந்திருக்கிறோம், அவருடைய பிரசன்னத்தை ருசி பார்க்கும்படியாய் வந்திருக்கிறோம், நம்முடைய பாரங்களை ஆண்டவரிடத்தில் இறக்கி வைக்கும்படியாய் வந்திருக்கிறோம். இந்த வேளையில தேவன் நம்முடைய பிரசன்னத்தில், அவருடைய பிரசன்னத்தில் நம்மை நிரப்பும்படியாக, நம்மை களி கூறும்படியாக, நம்மை நாமே பரிசுத்த ஆவியானவர் நிரப்பும்படியாக விட்டு கொடுப்போம். சரண்டர் ஆகும், பரிசுத்த ஆவியானவருக்கு சரண்டர் ஆகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேன். தாவீது பாவம் செய்தான், ஆனா அவன் வெற்றி பெற்றான். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தாவீது பாவம் செய்த பொழுது தேவனிடத்திலே சொன்ன வார்த்தை, உம்முடைய கிருபையின்படி எனக்கு இரங்கும், உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை பிரிக்காதிரும், என்னை தள்ளிவிடாதிரும், உம்முடைய சமூகத்தை என்னிலிருந்து எடுத்துக் கொள்ளாதிரும். அவன் சொல்லல, என் உயிரை எடுத்துக்காதீங்கப்பா, என் பிள்ளைகளை எடுத்துக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லல. அவன் சொல்றான், என் ராஜ்யத்தை எடுத்துக்காதீங்கன்னு சொல்லல, என்கிட்ட இருக்க சொத்து சுகத்தை எடுத்துக்காதீங்கன்னு சொல்லல, என்கிட்ட இருக்க எல்லா திறமைய, பாடுகிற திறமைய எல்லாத்தையும் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லல. அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளி விடாதிரும், உம்முடைய சமூகத்தை என்னிடத்தில் இருந்து எடுத்துக் கொள்ளாதிரும் என்று சொன்னான். அவருடைய சமூகம் நம்மை உயர்த்தும் பிரியமானவர்களே, அவருடைய சமூகம் நம்மை காக்கும் பிரியமானவர்களே, அவருடைய சமூகம் நம்மை பாதுகாக்கும், அவருடைய சமூகம் நம்மை ஆற்றும், நம்மை தேற்றும், நம்மை வழி நடத்தும். எல்லாவற்றிலும் வெற்றி தருகிறது அவருடைய சமூகம். இன்றைக்கு அவருடைய சமூகத்திலே நாம் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. சொல்லுவோமா? அப்பா பரிசுத்தாவியானவரே, இந்த வேளையில வந்துடுங்கப்பா, நாங்க உம்மை வரவேற்கிறோம், வந்துடுங்க, எங்க இருதயங்களை நிரப்புங்க. ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல நடத்துங்கப்பான்னு சொல்லுவோமா? தாவீதை போல சொல்லுவோமா? நம் வாழ்க்கையில் வெற்றி வர வேண்டும் என்றால் அவருடைய சமூகத்தை நாம் ருசி பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது பிரியமானவர்களே. சொல்லுங்க, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே. ஹல்லேலூயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி பாடுவோம். பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. கேளுங்க, கேளுங்க. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு
விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும்
ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு
விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும்
கேளுங்க. ஓ ஆவியானவரே, ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே.
ஆமென். ஆவியானவரே, ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே.
ஆமென். கவலை கண்ணீர் மறக்கணும், கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும்,
கவலை கற்றுத்தாரும்
தாங்கப்பா. ஆமென். எங்க பாரங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா.
கவலை
கவலை கண்ணீரை மறக்கணும் ஆண்டவரே.
கர்த்தரையே நோக்கணும்,
கற்றுத்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும்,
சொல்லித்தாரும் ஆவியானவரே.
Yes, Lord. அப்பா, எங்களுக்கு கற்றுத்தாங்க, கற்றுத்தாங்கப்பா.
நன்மை நன்றியோடு
நாங்க நன்றியோடு இருக்கணும்ப்பா. எத்தனை நன்மைகளை எங்களுக்கு செய்தீர்கள். ஆமென்.
ஆவியானவரே,
ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே.
ஆமென்.
ஆவியானவரே,
ஆவியானவரே, எதிரிகளின் சூழ்ச்சிகள் நாங்க முறியடிக்கணும். எதிரிகளின் சூழ்ச்சிகள், எதிரிகளின் சூழ்ச்சிகள். எஸ், சொல்லுவோம்.
சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டும்.
ஆமென். பலனற்றவர்களாய் வந்திருக்கிறோம்.
எதிரிகளின் சூழ்ச்சிகள்,
சாத்தானின்
தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் அசதிகள், பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் வேண்டுமே.
சோர்வு, ஆமென். நொறுங்குண்ட இருதயங்களை விரும்புகிற தேவன் நீர்.
உடல் சோர்வு, அசதிகள், பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே.
ஆமென். ஆவியானவரே, ஆவியானவரே, Yes, Lord.
பரிசுத்த ஆவியானவரே,
ஆவியானவரே, ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே,
ஆவியானவரே, ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே,
ஆமென், ஹalleluya.
ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. நாம் ஆராதிக்கிற தெய்வம் யார் தெரியுமா? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாயிருக்கிற தேவன். ஏதோ ஒரு போட்டோல இருக்கிற கடவுள் கிடையாது, ஏதோ ஒரு ஆலயத்தில் இருக்கிற கடவுள் கிடையாது. அவர் நம் மத்தியில உலாவுகிற தெய்வம், இன்றைக்கும் ஜீவிக்கிற தெய்வம், உன் கண்ணீரை காண்கிற தெய்வம், உன் வேதனைகளை நன்றாய் அறிகிற தெய்வம். இந்த உலகத்தில் ஒருவர் உன்னை புரிந்து கொள்ள முடியுமானால் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரால் அன்றி ரட்சிப்பு என்பது உங்களுக்கு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு ரட்சிப்பு தேவனிடத்தில் இருந்து தான் வரும். பிரியமானவர்களே, அந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அந்த பரிசுத்த தேவனை நாம் ஆராதிப்போம். பரிசுத்த தேவனை ஆராதிப்போம். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், என் கண்ணீர் எப்படி என் தேவனுக்கு தெரியும், நான் படுற கஷ்டம் எப்படி என் தேவனுக்கு தெரியும். நீங்க நினைக்கலாம், நான் எவ்வளவோ கஷ்டத்தோடு வந்திருக்கிறேன், எவ்வளவோ பாடோடு வந்திருக்கிறேன், என்னை நேசிக்கிறவர்கள் ஒருவர் கூட இல்லை. நீங்க சொல்லலாம், நீங்க சொல்லி வந்திருக்கலாம். ஆனால் உன் கண்ணீரை காண்கிற தேவன் நம்முடைய மற்ற தெய்வங்களைப் போல அவர் தூரத்தில் இருந்து பார்க்கிறவர் அல்ல. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினியில் சூளையில் போடப்பட்டார்கள். அப்பொழுது தேவன் வெளியே இருந்து பார்க்கல, வேடிக்கை பார்க்கிற தெய்வம் அல்ல. அவர் அவர்கள் மத்தியிலே உலாவினார், அவர்களோடு உலாவினார். அவர்கள் பட்ட அந்த வேதனையில் அவரும் பங்கு பெற்றார். அவர் வேதனை பார்க்கிற தெய்வம் அல்ல, உன் பிரச்சனையின் மத்தியில் வந்து உனக்கு விடுதலை கொடுக்கிற தெய்வம். வேதம் சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம தான் கேட்கிறது இல்ல, நாம தான் தட்டுகிறது இல்ல, நாம தான் தேடுகிறது இல்ல. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி கூப்பிடுகிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது, ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதல்ல. நாம் வெட்கப்பட்டு போகிற ஜனங்கள் அல்ல. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு நடுவுல வரும் பொழுது உலகத்தான் சொல்றான், ராமர் பாலம் கட்டினாரு, குரங்க வைத்து பாலம் கட்டி அவருடைய மனைவியை காப்பாத்தினாருன்னு உலகத்தான் புராண கதைகளை சொல்றான், கட்டுக்கதைகளை சொல்றான். ஆனா நாம் எந்த தெய்வத்தை ஆராதிக்கிறோம் தெரியுமா? அவர் பாலம் கட்டி காப்பாத்துகிற தெய்வம் அல்ல, அவர் செங்கடலை இரண்டாக பிளந்த தெய்வம், அதன் மத்தியிலே ஜனங்களை கொண்டு காப்பாற்றின தெய்வம். பிரியமானவர்களே, அவர் நம்மை விடுவிக்கிற தெய்வம். இதுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை எந்த கடலை பிளந்து காப்பாத்தினாரோ அதே கடலில பார்வோனை அழித்த தெய்வம். அதே கடலில தான் எந்த கடல்ல காப்பாத்தினாரோ அதே கடவுள பார்வோனை அழித்த தெய்வம். ஹல்லேலூயா. அவர் நம்மை நினைத்து இருக்கிறார், அவர் நம்மை நினைத்து இருக்கிறார். ஒருபோதும் கைவிடாத தெய்வம். ஹல்லேலூயா. மறவாமல் நினைத்தார். நம்மை மனுஷங்கெல்லாம் மறந்துட்டாங்க, நம்மை நம்பினவர்கள் எல்லாம் நம்மை விட்டு போயிட்டாங்க, எல்லாரும் நம்ம மறந்துட்டாங்க. நம்ம கூடவே இருப்பேன்னு சொன்னவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த உலகத்துல நம்மை மறக்காத ஒரு தெய்வம், நம்மை விட்டு விலகாத தெய்வம், எந்த சூழ்நிலையில முன்னாடி இருக்கிற ஒரு தெய்வம் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, மறவாமல் நினைத்தீர் ஐயா. உணர்ந்து பாடுவோமா? உணர்ந்து பாடுவோமா? நம்ம இந்த உலகத்துல நேசிக்க அவரை தவிர வேறு யாரும் இல்லை. அவர் அன்புக்கு இணை இல்லை. அவரை போல ஒரு தெய்வம் இந்த பூமியில இல்லை. ஹல்லேலூயா. சொல்லுங்க, மறவாமல் நினைத்தீர் ஐயா. பாடுவோம். ஹல்லேலூயா.
மறவாமல் நினைத்தீரையா,
நினைத்தீர் ஐயா,
நன்றி சொல்வேன்.
ஆமென்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை
Yes, Lord. அப்பா, எத்தனை அன்பை என் மேல் வைத்தீங்கப்பா.
நன்றி.
மனதார சொல்லுவோமா? மனதார சொல்லுங்க.
கோடி கோடி நன்றி ஐயா.
தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையாய் சொல்லுவோம், உண்மையாய் நன்றி சொல்லுவோம்.
கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசர் நீதானையா,
இதுவரை உதவினீரே.
எத்தனை உதவிகளை நமக்கு பண்ணி, எத்தனை நன்மைகளை நமக்கு செய்தார். ஆமென்.
இதுவரை உதவினீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்?
ஐயா, நன்றி ஐயா,
நன்றி ஐயா,
நன்றி ஐயா, அப்பா நன்றி.
நன்றி ஐயா.
ஆமென். பலவீன நேரம், எத்தனையோ பலவீன நேரங்கள் அவர் உதவி செய்தார்.
கோடி கோடி நன்றி ஐயா. பலவீன நேரங்களில்
Yes, Lord. நீங்க மட்டும் இல்லைன்னா நாங்க அழிஞ்சு போயிருப்போம்ப்பா. என்னைக்கோ மரித்து போயிருப்போம் ஆண்டவரே. இந்த பூமியில் இல்லாமல் போயிருப்போம். அப்பா நன்றி ஆண்டவரே. தெய்வமே உமக்கு நன்றி.
சுகமானே சுகமானே தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானே சுகமானே தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
Yes, Lord.
நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
ஐயா. Hallelujah. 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 Daddy, உம்மை துதிக்கிறோம். அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்னும் கூட சபையில வந்து நாம் ஆராதிக்கிற கிறிஸ்தவர்களுக்கு ஜெபத்தின் மேன்மை தெரியவில்லை பிரியமானவர்களே. ஜெபத்தின் மேன்மை தெரியவில்லை. ஜெபத்தால் செய்ய முடியாத ஒன்றுமே கிடையாது. நாம் ஜெபிப்பது கிடையாது. ஆண்டவரோடு இயேசப்பாவோடு இருந்த சீஷர்கள் இயேசுவை நோக்கி கேட்ட கேள்வி எது தெரியுமா? ஏசப்பா கிட்ட சொன்னாங்க, ஏசப்பா எங்களுக்கு 5 அப்பம் 2 மீனை எப்படி 5000 பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கல பிரியமானவர்களே. மரித்தவர்களை உயிரோடு எப்படி எழுப்பணும்னு கேட்கல. குருடனுக்கு எப்படி பார்வை கொடுக்கணும்னு கேட்கல. அவர்கள் வந்து கேட்டது என்ன தெரியுமா? ஏசப்பா தேவனே, நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாருங்கள், நாங்க எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லித்தாங்கப்பான்னு கேட்டாங்க. ஏன் தெரியுமா? நம்ம எப்படி ஜெபிக்கணும்னு கத்துக்கிட்டோம்னா மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப முடியும், குருடனை பார்வை அடைய முடியும், செவிடனை கேட்க செய்ய முடியும். ஜெபத்தால் இந்த உலகத்தில் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவர். பிரியமானவர்களே, ஜெபத்தின் மேன்மை அதுதான். இந்த உலகத்தையே படைத்த தெய்வம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கண் அசைத்தாலே பிதா அவருக்கு எல்லாவற்றையும் செய்வார். ஆனா அவரே போய் ஜெபித்தாராம். அவரே தனிமையில் போய் ஜெபித்தார். சீஷர்களோடு ஜெபித்தார். இரவு வேளையில் ஜெபித்தார். அதிகாலையில் ஜெபித்தார். சிலுவைக்கு போகும் முன்பாக அவர் ஜெபித்தார். தன்னுடைய வேர்வையெல்லாம் ரத்தமாய் சிந்தி அவர் ஜெபித்தார். இதுதான் ஜெபத்தின் மேன்மை. இதுதான் ஜெபத்தின் மேன்மை. ஜெபத்தை விட்டுடாதீங்க. ஜெபத்தை பிடித்துக் கொள்ளுங்க. நீங்க என்னென்ன கேட்கிறீர்களோ எல்லாம் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படும்.
எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுப்போம் என்று சொன்னார். இந்த ஒத்தாசை வருகிற ஒரு பர்வதம் எது தெரியுமா? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த இக்கட்டில் இருந்தாலும், எந்த பிரச்சனையில் இருந்தாலும் உங்களை விடுவிக்க ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பக்கத்துல யாரு இருக்கிறான்னு பார்க்காதீங்க. அவங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, உங்க பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது, உங்களுக்கு விடுதலை பண்ண முடியாது. உங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த தெய்வத்துக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுத்து சொல்லுவோம், விண்ணப்பத்தை கேட்கிறவரே, ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, ஒரு வார்த்தை சொல்லுங்க, எங்க தேசம் சேமமாயிடும். ஒரு வார்த்தை சொல்லுங்க, எங்க குடும்பங்கள் எல்லாம் ஸ்திரப்படும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாய் சேரும். ஒரு வார்த்தை சொல்லுங்க, எங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அப்பா சொல்லுங்க, உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஆமென் சொல்லுங்க. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். Yes, Lord. விண்ணப்பத்தை கேட்பவரே,
என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே,
ஸ்தோத்திரம் ஏசையா. ஆண்டவரே, சுகத்தை வைத்திருக்கிறபடியால் நன்றி சொல்லுகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சுகமாக்குவீராக. கைகளை உயர்த்தி விசேஷமாக நம்முடைய சபையில பலவீனமா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் குணமாக்க வேண்டும். நான் பேர்களை சொல்லுகிறேன், நீங்க எல்லாம் சோத்திரம் பண்ணுங்க. அசோக் நகர் ஏரியாவுக்கு தானே மஞ்சு சகோதரிக்காக கர்த்தர் அவங்களை சுகமாக்க வேண்டும். சுகமாக்கிட்டாரு, இன்னும் பரிபூர்ண சுகத்தை கொடுக்க வேண்டும். கேத்ரினுக்காக கேத்ரின் ஆண்டவர் சுகமாக்கும்படியாக.
ராணி அம்மாவுக்காக கர்த்தர் சுகம் கொடுக்க வேண்டும். வசுமதியை கர்த்தர் சுகமாக்க வேண்டும். ஆமென். இன்னும் சரீரத்தில் பலவீனமா இருக்க விஜய் அம்மா, தெலுங்கார அம்மா, கர்த்தர் அவர்களை சுகமாக்க வேண்டும். கர்த்தருடைய வல்லமை இறங்கும்படியாக. ஆமென். நம்ம கோடம்பாக்கத்துக்கு தானே மதனாவை கர்த்தர் குணமாக்கும்படியாக. தொடர்ந்து 3 வாரமாக சரீரத்தில் பலவீனம் பலவீனம் பலவீனமாக இருக்கிற மகளை, குழந்தையை கர்த்தர் குணமாக்கும்படியாக. அவங்க பிள்ளை குழந்தையை கர்த்தர் சைனியை கர்த்தர் சுகமாக்கும்படியாக. ஆமென். கர்த்தருடைய வல்லமை இறங்கி அற்புதம் செய்யும்படியாக. அருமையான வந்திருக்கிற மகள் உஷாவை கர்த்தர் குணமாக்கும்படியாக. அருமையான மகள் மேகலாவை கர்த்தர் குணமாக்கும்படியாக. சரீரத்திலே பலவீனமா இருக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்திலே குணமாக்கும்படியாக. மற்றவங்க கையை போட்டுருங்க. சரீரத்தில் இங்க வந்திருக்கும் யாராவது பலவீனமா இருந்தா கைகளை உயர்த்துங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்ம எல்லாம் கைகளை உயர்த்தி சொன்ன பேர்களுக்காக கையை உயர்த்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தர் சுகமாக்கும்படியாக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தருடைய வல்லமை இறங்கி சுகமாக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீ சுகமாக்குறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே.